Welcome to RG kitchen.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு margazhi மாத ஸ்பெஷலில் தயிர் சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வடித்த சாதம், பால், தயிர், எண்ணெய், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், பெருங்காயம், மாதுளம்பழம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, வரமிளகா, கேரட் துருவல், முந்திரி, திராட்சை, கடுகு, உப்பு. பாருங்க, சாதம் வைக்கும்போது எப்பயும் வைக்கிற நார்மலாக சாப்பாட்டுக்கு வைக்கிற தண்ணியை விட கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து வச்சாதான் சாதம் நல்லா குழஞ்சி வரும். நல்லா குழஞ்சி வந்த சாதத்தை இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கணும். மசிச்சதுக்கப்புறம் இதோட பாலை சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். பாருங்கள், உப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் துருவி வச்சிருக்கிற கேரட், மாதுளம்பழம் எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம் இதெல்லாம். இதுக்கப்புறம் இப்போ வந்து அடுப்பில் கரண்டி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் விட்டுருக்கேன், எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்க்கலாம். இப்போ இதோட ஒரு பச்சை மிளகாவும் ஒரு வரமிளகாவும் சேர்த்துருக்கேன். வரமிளகா சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் வந்து பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது இது இந்த கலந்து வச்சுருக்கிற சாப்பாட்டில் கலந்து விட்டுறலாம், சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே இப்போ கொத்தமல்லி தழையை தூவிடலாம். பாருங்கள், எல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போது எடுத்து வச்சிருக்கிற தயிரை இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் தயிர் சாதம் ரெடி ஆயிரும். மிக்ஸ் பண்ணியாச்சு, தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த தயிர் சாதம் ரொம்ப யம்மியாக இருக்கும். எல்லாரும் செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.